AK57 அப்படின்னு அஜித் ரசிகர்களால அன்போட உச்சரிக்கப்படுற சிறுத்தை சிவா இயக்குற ஷூட்டிங் சென்னை டு திருத்தணி சாலையில அமைஞ்சிருக்க ஈவிபி பிலிம் சிட்டில நடத்தப்படும் அப்படின்னு முடிவெடுத்திருக்காங்களாம். ஆனா அங்க ரஜினியோட 2.0 ஷூட்டிங் நடக்க இருக்கும் அப்படின்னு தகவல் வந்து அஜித் வேற இடத்துக்கு மாத்த சொல்லிட்டாராம். rajini shankar படத்துக்கு இடையூறா இருக்க வேணாம் அப்படின்னு அவர் நினைச்சதா சொல்லப்படுது. ஆனா நிஜம் இதுவா அப்படின்னு யோசிக்கும் போது விசாரிச்சா சுவாரஸ்யமான ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. தகுதியிலையும் மார்க்கெட்லயும் தலை சிறந்த ஜாம்பவான்களாக இருக்காங்க அஜித்தும் விஜயும். இந்த ரெண்டு பேருக்குமான மார்க்கெட் அப்படின்றது ரொம்ப ரொம்ப பெருசு. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படத்துல நடிச்சா எப்படி இருக்கும் அப்படின்ற ஆசை யாருக்கு தான் வராது? அது டைரக்டர் shankar மனசுல வந்திருக்கிறதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம 2.0 படத்துக்கு பிறகு அவரு ஹாலிவுட் படத்தை இயக்க போயிடுவாரு அப்படின்லாம் சொல்லப்பட்டு வந்தாலும் அஜித்தும் விஜயும் சம்மதிச்சா சங்கரோட அடுத்த படம் இதுவாவே கூட இருக்கலாம். அரசல் புரசலா இந்த விஷயம் அஜித்தோட காதுக்கு வந்திருந்தாலும் விஜயோட இணைஞ்சு நடிக்க சரியான தருணம் இது இல்ல அப்படின்னு நினைக்கிறாராம் அஜித். எப்படியும் பக்கத்து ஃப்ளோர்ல ரஜினியும் சங்கரும் இருக்கும்போது ஒரு ஹலோ சொல்லாம இருக்க முடியுமா? பிரேக் டைம்ல கூட ஒன்னா சாப்பிடுற சூழ்நிலை கூட அமையலாம். இந்த நேரத்துல அந்த சந்திப்பை தவிர்த்துட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு கூட நினைச்சிருக்கலாம். அது மட்டும் இல்லாம ஒருவேளை நிஜம் இதுதான் அப்படின்னாக்கா Tamil Cinema வரலாற்றையே புரட்டி போடுற ஒரு நல்ல விஷயம் தள்ளி போயிடுச்சே அப்படின்ற வருத்தம் மிச்சமா தான் இருக்கும்.